ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் வெள்ளை பட்டாணி கிரேவி ரெடி பண்ணியிருக்கேன். White peas sabzi. இது சப்பாத்தி, நான், பரோட்டா, பூரி இதுக்கெல்லாம் நல்ல சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சிஸ்டர். இந்த வீடியோவின் லாஸ்ட்டு எங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மதரசாவில் எழுபத்தி எட்டாவது வருட சுதந்திர தின கொடியை ஏற்றி ஸ்வீட்டும் வழங்கினாங்க. அதனுடைய கிளிப்பிங்கும் இந்த வீடியோவின் லாஸ்ட் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சிஸ்டர். பாருங்கள், இந்த கிரேவிக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். இந்த கிரேவிக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ஸே ஒயிட் பீஸு தான். பாருங்கள், எட்டு மணிக்கூர் தண்ணீரில் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குல்ல. இந்த மாதிரி தண்ணீரில் சோக்கான ஒயிட் பீஸு தான் கிரேவிக்கு எடுக்கணும். தண்ணீரில் ஊற போடுறதுக்கு முன்னாடி காய்ந்த பீஸாக இருக்குது. இதை தான் தண்ணீரில் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பட்டாணி தண்ணீரில் எட்டு மணிக்கூர் ஊற வச்சு எடுத்தீங்கன்னா கிரேவி வச்சதுமே சாப்பிட்றதுக்கு பட்டாணி நல்லா சாஃப்டாக இருக்கும். தாளிப்பதற்கு நான்கு கிராம்பு, மூன்று ஏலக்காய், ரெண்டு இஞ்சி பட்டை, ரெண்டு பிரியாணி இலை, மூன்று மீடியம் சைஸ் வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்ல கலர்ஃபுல்லான பழுத்த தக்காளி பழம் மூன்று, இதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்ல ஃப்ரெஷ்ஷான உருளைக்கிழங்கு மூன்று, இதுவுமே நார்மல் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ண இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாம் ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்பதற்கு சீரகம் ஒரு டீஸ்பூன். அடுத்து தாளிப்பு பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். கடாய் ஹீட்டானதும் நான்கு டீஸ்பூன் குக்கிங் ஆயில் விடுதேன். ஆயில் ஹீட்டானதும் தாளிப்புக்கு எடுத்து வச்சுருந்த ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை இதெல்லாம் வச்சுட்டேன். கூடவே முக்கால் டீஸ்பூன் சீரகமும் சேர்க்குதேன். சீரகம் பொரிஞ்சதும் நீளவாக்கில் கட் பண்ண வெங்காயம் எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலேயே வச்சிடலாம். வெங்காயத்தை ஆயிலில் வச்சதும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணுதேன். அடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ண இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாயும் இந்த வெங்காயத்து கூட சேர்க்குதேன். மீண்டும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். வெங்காயம் கிளாஸி ஆனதும் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி எல்லாத்தையும் இதில் சேர்க்குதேன். இது வரைக்கும் இதில் உப்பு போடையில் அரை டீஸ்பூன் உப்பு வச்சு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ம் ஓரளவு வெங்காயமும் தக்காளியும் மிக்ஸ் ஆகிட்டு இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் இதில் சேர்க்குதேன். உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு அரை டீஸ்பூன் வச்சு ஒரு முறை நல்லா கிளறி விடலாம். மெயின் இன்க்ரீடியன்ஸான ஒயிட் பீஸும் இந்த கிரேவியில் போடுதேன்.
மீண்டும் ஒரு முறை நல்லா கிளறி விடலாம். அடுத்து இந்த கிரேவிக்கு அதிக சுவை தரக்கூடிய மசாலா ஐட்டம்ஸ் என்னெல்லாங்கிறத பார்க்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள். நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த மெஷர்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸு சேர்த்திங்கன்னா இந்த கிரேவி நல்ல சூப்பராட்டும் நல்ல டேஸ்டி ஆட்டும் இருக்கும். இது எல்லா மசாலாவையும் இந்த கிரேவிலே வச்சுட்டேன். இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் சென்னா மசாலாவும் சேர்க்குதேன். மசாலா வச்சதும் மீண்டும் ஒரு முறை நல்லா கிளறி விடலாம். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லான மசாலா எல்லாம் இந்த கிரேவியில் வச்சுருக்கோம். பட்டாணி உருளைக்கிழங்குலையும் நல்ல மசாலா எல்லாம் பிடிச்சிருக்கு. கரெக்ட் மெஷர்மெண்ட்டுக்கு மசாலா எல்லாம் வச்சுருக்கேன். அடுத்து இந்த உருளைக்கிழங்கு பட்டாணியும் வேகதுக்கு ரெண்டரை கப் தண்ணீர் ஊற்றுதேன். தண்ணீர் ஊற்றின பிறகு தண்ணீருக்கு தேவையான உப்பும் போட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்து கிரேவினுடைய திக்னஸையும் இந்த மெத்தடில் எடுத்து விட்டு பார்த்தீங்கன்னா அதனுடைய தண்ணீரினுடைய அளவும் நமக்கு தெரியும். ஃபைவ் மினிட்ஸ் லிட் போட்டு மூடி வச்சு வேக வைக்கலாம். ம் ஓப்பன் பண்ணலாம். வாவ், நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணின ஒயிட் பீஸ் சப்ஜி நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. உருளைக்கிழங்கு ஓரளவு வெந்துடும். பட்டாணி எப்படி வெந்திருக்குங்கிறத பார்க்கலாம். ம் பட்டாணியுமே வெந்துட்டுது, போதும். ஆயிலுமே அப்படியே மேலே வந்துட்டுது. இந்த டைமில் ஒரு கைப்பிடி அளவு மல்லிக்கீரை சின்ன சின்னதாக கட் பண்ணினது அப்படியே தூவி விடுதேன். அடுத்து அதிக ஃப்ளேவர் தர்றதுக்கு கசூரி மேத்தியும் இந்த மாதிரி நல்லா கசக்கி போடலாம். ஆயில் முழுவதுமே அப்படியே மேலே வந்திருக்குன்னு சொல்லலாம். அடுத்து ஒன் மினிட் லிட் போட்டு மூடி வச்சு ஓப்பன் பண்ணும்போது அதிக ஃப்ளேவராட்டு இருக்கும். ஆயில் எல்லாமே மொத்தமும் மேலே வந்துட்டுது. இந்த டைமில் உருளைக்கிழங்கையும் செக் பண்ணலாம் எப்படி வெந்திருக்குன்னு. பாருங்கள், நல்லாவே வெந்திருக்குது, போதும். ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். கீழே எடுத்து வச்சு சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிட வேண்டியதுதான். இது சப்பாத்தி, நான், புரோட்டா, இடியாப்பம், தோசை இதுக்கெல்லாமே சைடிஷாக எடுத்துக்கலாம். நல்ல சூப்பராக இருக்கும். பூரிக்குமே இந்த கிரேவி படு சூப்பராக இருக்கும். நான் இதுக்கு சப்பாத்தி ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
இந்த மாதிரி கார்னிஷ் பண்ணி டைனிங் டேபிளில் எடுத்து வச்சிங்கன்னா பிளேட்டில் இருக்கக்கூடிய ஒயிட் பீஸ் சப்ஜி மொத்தமுமே காலியாயிரும். இன்னைக்கு எங்கள் வீட்டில் சப்பாத்திக்கு இதுதான் சைடிஷ். ம் சாப்பிட்டு பார்க்கலாம். ம் நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக அதிக ஃப்ளேவராட்டும் இருக்குது. அடுத்து மதர்சால தேசிய கொடி ஏற்றதை அமைதியாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சிஸ்டர்.
அடுத்தபடியாக ஒரு.